வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் பட்டய கணக்காளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு சுப்பிரமணியன் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சேதுராமன், நல்லா இருக்கேன் சேதுராமன், ஆண்டவன் அருளால.
சார், சில விஷயங்களை பத்தி உங்ககிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், சமீபத்துல சவுதி அரேபியா ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. இந்த பெட்ரோ டாலர் விவகாரத்துல இருந்து விலகி இருக்கலாம், அதாவது அந்த வர்த்தகத்திலிருந்து விலகலாம்னு முடிவு பண்ணதா ஒரு செய்தி வருது. அதை பற்றி உங்களுடைய பார்வை.
ஓகே, இப்ப நானும் நீங்களும் பெட்ரோல் பங்க்ல போயிட்டு petrol போடுறோம் அப்படின்னா நம்ம இன்னைக்கு தேதியில இந்திய ரூபாயை கொடுத்து அது ஜிபேவோ இல்லை டிஜிட்டல் கரன்சியா இருக்கலாம், இல்லை பிசிக்கல் கரன்சி கண்ட்ரியா இருந்தாங்க நிறைய. அதாவது குளோபலி செகண்ட் லார்ஜ், இன்னைக்கு தேதி பார்த்தா second largest oil producing country. அன்னைக்கும் அவங்க வந்து மிகப்பெரிய ஆயில் ப்ரொடியூசிங் கண்ட்ரியாக இருந்தார்கள். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அமெரிக்கா வந்து அவங்களோட ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. நீங்க வந்து சவுதி அரேபியா ஆயில் எக்ஸ்போர்ட் பண்றீங்க, அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றீங்க, இல்லை வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றீங்கன்னா, எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு அதற்குண்டான அந்த கன்சிடரேஷன் சொல்லுவாங்க, சேல் கன்சிடரேஷன், பணம் திருப்பி வாங்கணும் இல்லையா, அதை வந்து நீங்க டாலர்ல வாங்கிக்கோங்க, யூஎஸ் டாலர்ல வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பெட்ரோலியத்தை கொடுத்து இவர்கள் டாலரை வாங்கினதுனால பெட்ரோ டாலர்ன்ற கான்செப்ட் வந்து உருவாச்சு. சரி, ஏன் பெட்ரோ டாலர் டாலர்ல மட்டும் வாங்கணும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ் வந்து யூஎஸ் பண்ணாங்க அன்னைக்கு. உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா வந்து முக்காவாசி அரேபிய நாடுகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களோட அந்த பேஸ் வச்சு நேவல் பேஸ் வச்சிருப்பாங்க. நேவல் பேஸாக இருக்கட்டும், இல்லை ஆர்மி பேஸாக இருக்கட்டும், அவர்களுடைய இராணுவத்தோட ஒரு பேஸ் அங்கே வச்சிருப்பாங்க, கேம்ப் அங்கே வச்சிருப்பாங்க. ஸோ என்னைக்கு இருந்தாலும் வந்து அவர்கள் எந்த நாட்டை தாக்கணும் அப்படின்னா கூட உங்களுக்கு மிடில் ஈஸ்ட்லேருந்து தாக்குதலை வந்து ஏற்படுத்துறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அமெரிக்காலேருந்து பறந்து வந்து நீங்கள் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. எஸ்பெஷலி the Asian countries, அது அப்படிலாம் ஏஷியன் கண்ட்ரீஸ்ல யூரோப்பியன் கண்ட்ரீஸ் உங்களுக்கு இது பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு பேஸ் தேவைப்பட்டது. அந்த பேஸை வந்து இந்த அரேபிய நாடுகள் வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வந்து இவங்க அவங்களுக்கு தேவையான இராணுவம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும், அவங்க கண்ட்ரிஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டையும் டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜிஸ் அதெல்லாம் வந்து அமெரிக்கா வந்து அவர்களுக்கு தெரிவித்து கொடுத்தாங்க. ஸோ அதற்கு வந்து இவங்க டாலரில் பே பண்ணாங்க. ஸோ உலகம் முழுவதும் இவங்க வந்து பெட்ரோலியத்தை ஏற்று ஏற்றுமதி பண்ணி வந்த டாலரை வந்து திருப்பி அமெரிக்காவுக்கே கொடுத்து அமெரிக்காலேருந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்க ஆரம்பிச்சாங்க. டிஃபென்ஸோட அந்த தளவாடங்கள் எப்படி ஸ்ட்ராட்டஜிஸ், அந்த டெக்னிக்கல் நோஹோ அதெல்லாம் வாங்கி அவங்களை வந்து அவங்க வந்து பெட்ரோ டாலர் உருவானதோட ஒரு பின்னோட்டம் வச்சுக்கோங்களேன். பட் இதனால அமெரிக்காவுக்கு என்ன அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, தான் அடிக்கிற நோட்டை வந்து இன்னொரு நாடுகளுக்கு விற்கிறாங்க, கொடுத்து அதற்கு டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை திருப்பி கொடுக்குறாங்க. ஸோ வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரீஸும் வந்து கரன்சியை அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கோல்டன் கோல்டு ரிசர்வ் வச்சுருப்பாங்க. அதாவது உங்கள் கரன்சிக்கு ஒரு வேல்யூ வேணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து டு that extend ஈக்குவலாக வந்து கோல்டு ரிசர்வ் வச்சுட்டு தான். ஆனால் அமெரிக்கா வந்து ஒரு ரீசெண்டாக இப்போ இந்த கோவிட் காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா billions and billions of dollars without gold reserves வந்து அடிச்சு வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன் அப்படின்னா நிறைய டிமாண்ட் யூஎஸ் டாலருக்கு வந்து நிறைய டிமாண்ட் இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து சரிந்து கொண்டே வந்திருக்கு. கடைசி ஒரு மூணு நாலு வருஷத்துல வந்து because of Russia Ukraine வார்னால crude ஆயில வந்து நம்ம ரஷ்யால வந்து லோக்கல் கரன்சில வாங்க ஆரம்பித்தோம். அதனால வந்து உங்களுக்கு வந்து அந்த விலையை கட்டுக்கோப்பாக வைக்க முடிஞ்சுது. அதனால அவ்வளோ அளவுக்கு டாலர் வந்து வீ ருப்பி வீக் ஆகல அகேன்ஸ்ட் டாலர். பட் மற்ற நாடுகளோட கரன்சி வந்து வீக் ஆக ஆரம்பிச்சுது. ஸோ வந்து இப்போ டாலருக்கு உண்டான ஒரு டிமாண்ட் உலகளவில் இருக்கும்போது டாலர் வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ இதை வந்து எல்லாரும் பார்த்துட்டு எல்லா நாடுகளும் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, glo globally they want to move away from dollar to non dollar currency or bilateral currency. அதுதான் வந்து இந்த கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக ஆரம்பிச்சது. ஸோ பிரிக்ஸ் கண்ட்ரி உங்களுக்கு தெரியும், Brazil, Russia, India, South Africa, China. இவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ட்ரேட் பண்ணும்போது இந்த ஐந்து நாடுகள் ட்ரேட் பண்ணும்போது நம்ம ஐந்து நாடுகளுக்கு உண்டான மியூச்சுவல் கரன்சியில் வந்து நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாமே. ஸோ ரீசெண்டாக கூட ரஷ்யாலேருந்து நம்ம வந்து க்ரூட் ஆயில் வாங்கும்போது ரூபல்ல வாங்க ஆரம்பித்தோம். அதே மாதிரி இந்தியா வந்து ஒரு பதினெட்டு நாடுகள்கிட்ட வந்து ருபி ட்ரேட் அக்ரிமெண்ட் போட ஆரம்பிச்சாங்க. ஸோ சைனாவும் பிரேசிலும் பார்த்தீங்கன்னா அவங்களோட கரன்சிலே ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்படி இருக்க வரும்போது சவுதி அரேபியா பார்த்தாங்க, எப்படி உலகமெல்லாம் வந்து பைலேட்ரல் கரன்சில போகுது ஆர் டி டாலரைசேஷனை நோக்கி போகும்போது நம்மளும் அதை நோக்கி போகலாமே அப்படின்றதுல முடிவெடுத்தது தான் இந்த பெட்ரோ டாலருக்கு உண்டான அக்ரிமெண்ட்டை வந்து அவங்க ரெனியூ பண்ணாமல் போனதுக்கு உண்டான காரணம். இது வந்து எப் பின்னடைவா இருக்கும் அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சா வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த டாலர் என்ன பண்ணுவாங்க, இப்போ சவுதி அரேபியாலோ இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு ஆயில் எக்ஸ்போர்ட்டிங் கண்ட்ரீஸ்ல டாலர் இருக்கு அப்படின்னா அந்த டாலர் என்ன பண்ணுவாங்க, டாலருக்கு எங்க வந்து மதிப்பு ஜாஸ்தினா அமெரிக்கால ஜாஸ்தி. ஸோ திருப்பி அமெரிக்கால போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அமெரிக்கால இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அமெரிக்கால உள்ள பொருளாதாரம் வளரும், அங்கே மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸோ சர்வீஸ் செக்டரோ வளர ஆரம்பிக்கும், அங்கே எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அங்கே உள்ள மக்களுக்கு வளர ஆரம்பிக்கும். சரி, இல்லை எனக்கு பிஸ்னஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னா அமெரிக்கா கண்ட்ரி என்ன பண்றாங்கன்னா ஒரு பாண்ட்ஸ் இஷ்யூ பண்றாங்க, அவங்களோட சாவரன் பாண்ட்ஸ் இஷ்யூ பண்றாங்க. அதுல வந்து ஒரு பர்சன்ட்டோ அரை சதவீதமோ தான் வட்டி இருக்கும். ஸோ திருப்பி டாலர் அவங்கள்ட்ட கொடுத்து குறைந்த வட்டிக்கு அவங்கள்ட்ட பணத்தை கொடுக்குறாங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு டாலரை மட்டுமே ஒரு அச்சாக வைத்துக்கொண்டு டாலரை சுழன்று ஒரு பொருளாதாரம் இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நிகழ்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
அதை ஒரு மாற்றும் முயற்சியாக அனைத்து நாடுகளும் இப்போ வந்து உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனோட ஒரு மிக மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு தான் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் டாலரோட நான் ரெனியூவல்னு பார்க்குறேன். இன்னொன்று இந்தியாவோட பங்கு வந்து நிறைய இருக்குது இதில். உங்களுக்கு தெரியும், ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி, ஆறு எட்டு மாதங்களுக்கு முன்னாடி India Indo Middle East Europe corridor அப்படின்னு ஒன்று தொடக்கி துவக்கி வச்சாங்க. தெரியுமா உங்களுக்கு இல்லையா? அந்த தரை வழி மற்றும் கடல் வழி போக்குவரத்தை வந்து எப்படி வந்து நம்ம யூரோப் வரைக்கும் வந்து நம்ம பொருட்கள் இங்கே மேனுஃபேக்சர் பண்ற பொருள் எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுத்துட்டு போறாங்க.
எக்ஸ்டெண்ட் பண்றது.
அப்படி போகும்போது உங்களுக்கு வந்து இந்த நாடுகளுக்குள்ளான பைலேட்ரல் ட்ரேட் ஜாஸ்தி ஆகும்போது ஸோ நமக்குள்ளேயே கரன்சி நியூட்ரலாக கரன்சியை வந்து வச்சு நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ அமெரிக்காவை சார்ந்து இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் வந்து நிறைய வந்து அவங்களோட தன்னிறைவாக இருக்கணும், முதல்ல செல்ஃப் ரிலையண்டாக இருக்கணும். அதுக்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆத்ம நிர்பர் பாரத் தான். கொரோனா வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து கற்றுக் கொடுத்துட்டு போனது. ஸோ மோடி அவர்கள் தலைமையில் நிர்மலா சீதாராமன் வந்து ஆத்ம நிர்பர் பாரத். ஸோ நம்ம வந்து சுயசார்பு பாரதமாக இருப்போம். இங்கே என்னெல்லாம் நம்மளால மேனுஃபேக்சர் பண்ண முடியும், என்ன சர்வீசஸ்லாம் இங்கே கொடுக்க முடியும், அதை வந்து நம்ம இங்கே பண்ணிட்டு இப்போ அடுத்த நாடுகள் மற்ற நாடுகள் எல்லாம் இதை பார்த்து அவங்களும் செல்ஃப் ரிலையண்டாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனோட இது பார்த்தீங்கன்னா இதனோட தாக்கம் வந்து ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறமா அமெரிக்காவின் பொருளாதாரத்துல கொஞ்சம் இம்பாக்டை கொண்டு வருவதுன்னு பார்க்குறாங்க எல்லாம்.
சார், அடுத்த விஷயமும் பெட்ரோல் சம்பந்தப்பட்டது. இப்போ பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட வரைமுறைக்குள்ள பெட்ரோலியம் பொருட்கள் வந்து இல்லை. ஆனா நாங்க கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி சொல்லியிருக்காரு. அப்படி ஒருவேளை கொண்டு வரும்போது ஜிஎஸ்டி கவுன்சில்ல உங்களுக்கு நமக்கெல்லாம் தெரியும், மாநிலங்கள் வந்து அதை அனுமதிக்கணும். அனுமதிச்சாதான் அந்த விஷயம் செயல்படுத்த முடியும். அதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
அதாவது இப்போ ஜூன் இருபத்தி ரெண்டு ஜிஎஸ்டி கவுன்சில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது இதற்கு எதிர்க்க போகிற மாநிலங்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலிடத்துல இருக்குங்க. ஜிஎஸ்டி பெட்ரோலை வந்து ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வரக்கூடாது, பெட்ரோல் டீசலை ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வரக்கூடாது என்று முதல் ஒரு எதிர்குரல் எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேருந்து வரப்போகுது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு நாலைந்து வருடங்களுக்கு முன்னாடி அதிமுக அரசாங்கம்லாம் இருந்த போது அப்போ திமுக என்ன குரல் கொடுத்தாங்க அப்படின்னா, அப்போ காங்கிரஸ் அவங்களாம் சேர்ந்து என்ன குரல் கொடுத்தாங்கன்னா, ஜிஎஸ்டிக்குள்ளே அந்த பெட்ரோல் டீசலை கொண்டு வந்துட்டீங்கன்னா விலைகள் வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரும், இன்ஃப்ளேஷன்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்களோட ஆட்சி மாற்றம் நடந்தது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு குரல் வந்துதா? அப்போ உள்ள முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனும் இதை பத்தி பேசல.
பிடிஆர் பண்ண
இப்ப இருக்கிற ஆமா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒன்றும் பேசல. இப்ப இருக்கிற தங்கம் தென்னரசு ஐயா அவர்களும் ஜிஎஸ்டி பத்தி petrol diesel வரியை பத்தி ஒன்றும் பேசவே இல்லை அவர். ஏன் மிக முக்கியமா என்ன பார்க்கணும்னா, ஒவ்வொரு லிட்டர் பெட்ரோலோ ஒவ்வொரு லிட்டர் diesel விற்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு சதவிகிதம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் முன்ன பின்ன வேறுபாடு வச்சுக்கோங்களேன், ஐம்பத்தைந்துலேருந்து ஐம்பத்தெட்டு சதவிகிதம் வரி வசூல் ஆகிறது. அதுல சரிபாதியாக கிட்டத்தட்ட சரிபாதியாக மாநில அரசுக்கு போறது, மத்திய அரசாங்கத்துக்கு போகுது.
ஸோ மிகப்பெரிய வரி உங்களோட ஸ்டேட் ஓன்டு ரெவென்யூ டாக்ஸஸ் சொல்லுவாங்க, எஸ்ஓ எஸ்ஓடிஆர் சொல்லுவாங்க. ஸ்டேட் ஓன்டு டாக்ஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதில் வந்து மிகப்பெரிய பங்கு பங்கு வந்து இந்த petrol diesel மூலமாக வருகின்ற விற்பனை வரி மூலமாக வருகிறது. இது வந்து ஜிஎஸ்டியில் இன்னைக்கு தேதியில வந்து உச்சபட்ச ஒரு டாக்ஸ் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதம் தான் இருக்குது. சப்போஸ் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இருபத்தெட்டு சதவீதத்தில் வைக்க போகிறாங்களா, இல்லை அந்த இருபத்தெட்டு தாண்டி இன்னொரு ஸ்லாபை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களா? சரி, ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வரதுக்கு உண்டான மிக முக்கிய நோக்கமே வரியை குறைக்க வேண்டும் என்பது தான். நீங்கள் ஜிஎஸ்டிக்குள்ளேயே கொண்டு வந்துட்டு இதே ஐம்பத்தெட்டு சதவீதத்தை உள்ளே வச்சீங்கன்னா மக்களுக்கு என்ன பயன் பெறும்? ஒன்றுமே இருக்காது இல்லைங்களா? ரைட். இது வந்து நம்ம ஒரு டாக்ஸ் ஆங்கிளில் பார்க்குறோம். பட் கவர்மெண்ட் ஆங்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தெட்டு சதவீதத்துலேருந்து ஒரு ஐம்பது சதவீதமோ இல்லை நாற்பது சதவீதம் குறைக்கிறார்கள் அப்படின்னா அந்த பதினெட்டு சதவிகிதம் துண்டு விழ போகிறது இல்லையா பட்ஜெட்ல, அதற்கு எந்தெந்த அரசுக்கு எப்படி போகுது? மத்திய அரசுக்கு எவ்வளோ ஷேர் குறைய போகிறது, மாநில அரசுக்கு எவ்வளோ குறைய போகிறது? குறைய போகிறது குறைய போகிறதுன்னா அப்போ என்ன அர்த்தம்னா நம்ம வந்து ரெவென்யூ ஜாஸ்தி வச்சுட்டு இருக்கோமா? நம்ம தமிழ்நாடை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே துண்டு விழுகிற பட்ஜெட் முப்பத்தேழாயிரம் கோடி ரெவென்யூ டெபிசிட்ல இருக்கோம் நம்ம. கிட்டத்தட்ட இப்போ இன்னைக்கு தேதியில எட்டு லட்சம் கோடி கடனில் இருக்கோம். ஸோ இதில் நீங்கள் வந்து திருப்பியும் வந்து petrol diesel வரி குறைப்பினால பண இழப்பு ஏற்பட்டால் அதற்கு கடன் வாங்குவதற்கு திருப்பி நம்ம போகணும். என்னோட கணிப்புப்படி இன்னொரு ரெண்டு வருஷத்துல இந்த அரசாங்கம் வெளியேறும் போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பத்து லட்சம் கோடி ரூபாய் கடன் தமிழகத்துல இருக்கும். இது வந்து GST petrol ஜிஎஸ்டிக்குள்ள இந்த petrol diesel வந்துடுச்சுன்னா இன்னும் கடன் சுமை ஏற்றுவதற்கு ஜாஸ்தியா இருக்கும். அதுக்காக நான் ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லலை, ரெவென்யூ ஆப்ஷன்ஸை பாருங்க. சரி, ரெவென்யூ என்ன பண்ணணும், இல்லை வேற எங்க நம்ம வந்து காசு செலவு பண்றதை குறைக்கணும், அதற்கு ஈடு கட்டுறதுக்கு அதை பண்ணிட்டு இதையும் பண்ணினீங்க அப்படின்னா அப்பதான் உங்களோட பட்ஜெட்டை பேலன்ஸ் பண்ண முடியும். இல்லைன்னா இன்னும் கடன் சுமை ஏறிக்கொண்டே போகும். அது உங்களுக்கும் எனக்கும் நாளைக்கு வந்து தலையில கடனாக தான் வந்து முடியும்.
சார், அடுத்த கேள்வி, இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது திரு ராகுல் காந்தி ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதாவது தேர்தல் பிரச்சார கடைசி கட்டம் முடிஞ்ச பிறகு நினைக்கிறேன், ஸ்டாக் மார்க்கெட்ஸோட இந்த வீழ்ச்சியும் எழுச்சிக்கு காரணம் வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய சில பேரோட நடவடிக்கைகள், குறிப்பா திரு அமித்ஷா, மோடி போன்றவர்களோட நடவடிக்கைகள் அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தார். அப்படி ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்?
அதாவது ஏதாவது சொல்லுவாங்க, அது ஒரு பழமொழி, ஆஹ் காக்கா உட்கார பணம் விழுந்ததுன்ற மாதிரி இருக்கும்.
சார்
அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க அழகா பார்க்கணும். ஸ்திரமான அரசாங்கம் இருக்கும்போது பங்கு சந்தையில் பங்கு சந்தையில முதலீடு பண்ணல, பங்கு சந்தையில் இருக்கிற கம்பெனிகளோட ஷேர்ல முதலீடு பண்ணுகிறார்கள்.
அப்போ எனக்கு வந்து நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், நான் உள்நாட்டில் இருக்கிறேன்ற போது இந்த இந்த அரசாங்கத்தோட கொள்கை, பொருளாதார கொள்கைகள் எப்படி இருந்ததோ அதே கொள்கைகளை வந்து இந்த மோடி அரசாங்கம் மீண்டும் வரும்போது அந்த கொள்கைகளை கடைபிடிப்பார்கள். அப்படி ஸ்திரமான அரசாங்கம் இருக்கும்போது, ஸ்திரமான கொள்கைகள் இருக்கும்போது நாட்டின் வளர்ச்சி இருக்கும். நாட்டின் வளர்ச்சி இருக்கும் அப்படின்னா அங்க உள்ள கம்பெனிகளோட வளர்ச்சி இருக்கும். ஸோ அதனால வந்து ஃபண்டமெண்டல் ஒரு ஷேரோட வேல்யூ மேலே போகும். அதனால அவர் என்ன சொன்னார்னா எழுபத்தஞ்சாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே சென்செக்ஸ் போகுங்கன்னு சொன்னார் அவர். சரி, எழுபத்தஞ்சாயிரம் பாயிண்ட் மேலே போகும்னு சொன்னார். ஆனால் அன்னைக்கு அந்த ஒரு எக்ஸிட் போல் வந்தோடனே கொஞ்சம் நாலாயிரம் பாயிண்ட் கீழே இறங்கித்து. அதாவது நீங்க வந்து ஒரு ஒரு அரசியல் எதிர்கட்சி நடத்துறீங்க, அப்படி இருக்கும்போது என்ன சொல்லணும் மக்களுக்கு? சார், ஷேர் மார்க்கெட் என்பது டி டுவெண்ட்டி மேட்ச் கிடையாது. நீங்க வந்து ஒரு இருபது ஓவரில் மட்டும் ஆடிட்டு முதல் பத்து ஆறு ஓவரில் பிளே ஆஃப்ல தூக்கி அடிச்சு அவுட் ஆயிட்டு மீதி இருக்கிற பதினாலு ஓவரில் கோட்டை விடக்கூடாது. நின்று நிதானமா ஆடுங்க. இது டி டுவெண்ட்டி கிடையாது, இது five day test match. Stock exchange is five day test match. முதல் நாள்ல அடிச்சு ஆடி அவுட் ஆயிட்டு மீதி நாலு நாள்ல வந்து இன்னிங்ஸ் டிஃபீட் அடிச்சுன்னு போகக்கூடாது இல்லைங்களா? ஸோ அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஸ்திரமான பொருளாதாரத்தை நம்பி இருக்கும்போது இந்த ஃபிளக்சுவேஷன்ல வந்து பயப்படக்கூடாது. இப்போ இன்னைக்கு எவ்வளவு தேதியில இருக்கு? இப்போ எழுபத்தாறாயிரத்தி எட்நூறு பாயிண்ட் கிட்ட வந்துடுது. எழுபத்தஞ்சாயிரத்தையும் தாண்டி எழுபத்தாறாயிரத்தி எட்நூறு பாயிண்ட் ஆயிடுது. இதே ஸ்டாக் மார்க்கெட்டை நீங்க பின்ப பின்னாடி பின்னோக்கி போகணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலுல பதினஞ்சு சதவிகிதம் விழுந்தது ஒரே நாள்ல, பதினஞ்சு சதவிகிதம். அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு ஞாபகம் சரியா இருக்குன்னா ஒரு எட்டாயிரம் பாயிண்ட்ல தான் இருந்தது சென்செக்ஸ். எட்டாயிரம் பாயிண்ட்ல பதினஞ்சு சதவீதம் விழுந்தது. இன்னைக்கு விழுந்தது வந்து மூணு நாலு சதவீதம் தான், கிட்டத்தட்ட மூணு நாலு சதவீதம் தான். ஸோ மக்களுக்கு வந்து எதெல்லாம், அதாவது மோடி அவர்களோ இல்லை அமித்ஷா அவர்களோ என்ன சொன்னாலும் அதை வந்து திருப்பி வந்து அது நெகட்டிவ் ப்ரொபகண்டா பண்றதுன்றத ஒரு பழக்கமாக வச்சுட்டு இருக்கிறாங்க அவங்க. ஏன்னா பாசிட்டிவா இவங்களால வந்து கன்ஸ்ட்ரக்டிவா வந்து அரசியல் பண்ண முடியல. ஸோ இவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுல வந்து எதையாவது ஒரு நெகட்டிவை கண்டுபிடிச்சு நெகட்டிவ் ப்ரொபகண்டா கொடுத்து அந்த ஒரு மூணு நாள்ல பாத்தீங்கன்னா பேனிக் ஆகி மக்கள் வந்து பணத்தை விட்டுருப்பாங்க. See, at they stayed for another five days அழகா பணம் மேலே போயிருக்கும். ஸோ அதனால அது மாதிரியான ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான இதுதான் சொல்லணுமே தவிர மற்றபடி மக்களுக்கு வந்து இது மாதிரி எதிர்மறை கருத்துக்களை சொல்லக்கூடாது. மக்கள் புரிஞ்சுப்பாங்க. சரி, அதாவது ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஸ்பெகுலேஷன் கேம் கிடையாது, இது லாட்ரி கிடையாது, இது குதிரை ரேஸ் கிடையாது. இன்னைக்கு காலைல ஒரு குதிரை மேலே கட்டுறேன், சாயங்காலம் குதிரை மேலே இருந்து பணம் வந்துடும், அப்படி கிடையாது. இது ஸ்டாக் மார்க்கெட் என்பது நீங்கள் நான் பத்து ரூபா ஒரு ஷேர் போட்டேன்னா அந்த கம்பெனி அதை முதலீடு செய்து அதன் மூலமாக வருமானம் ஈட்டி அதில் மூலமாக டேக்ஸை கட்டிட்டு மீதி இருக்கிற ப்ராஃபிட்ல எனக்கு டிவிடெண்டை கொடுப்பாங்க, மீதி பணத்தை திருப்பி அங்கே முதலீடு பண்ணுவாங்க அப்படின்றதான் போகும். ஸோ லாங் டேர்ம்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட மார்க்கெட்டு ஸோ கிட்டத்தட்ட அந்த எழுபதாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா எண்பதே நாளில் வந்திருக்கு. ஸோ என்னோட கணிப்பு படி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பம் அந்த குவார்டர் முடியும் பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஃபினான்ஷியல் இயர் முடியும் போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறாயிரம் பாயிண்ட் கிட்ட டச் ஆகிடும். எல்லாரும் ஒரு லட்சம் கிட்ட போகுன்றாங்க. என்னோட இது வந்து ninety to ninety five thousand கிட்ட இருக்கும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடியும் தருவாய்.
கடைசியா ஒரு கேள்வி சார். மீண்டும் பிரதமராக திரு மோடி வந்திருக்கிறார். இதன் மூலமா வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய முதலீடுகள் அதிகரிக்குமா? ஏன்னா அவங்களோட எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்கும். இப்போ தனிப்பெரும் பான்மையோட வந்திருந்தாங்கன்னா வேற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கும். இதனால ஸ்டாக் பிளக்சுவேஷன்ஸ் கூட இருந்திருக்கலாம்னு சில பேர் சொல்றாங்க. இப்போ அவர் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்திருக்கிறார். எந்த விதமான நம்பிக்கை இப்போ ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கும்? முதலீடுகள் அதிகம் ஈர்க்கப்படுமா?
சரி, வந்த உடனே முதல்ல அந்த கிசான் சம்மன் நிதிக்கு வந்து இருபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணி மக்களோட ஃபண்டமெண்டல் வாழ்வாதாரத்தை வந்து உறுதி செஞ்சிட்டார். ஓகே, இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்காகவும் இருக்கிறதுன்னு. ரெண்டாவது ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி ரூபாய்கள் ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அடுத்த மூன்று நான்கு வருடங்களுக்குள்ள மேனுஃபேக்சரிங் செட்டப் யாரெல்லாம் வந்து பண்றாங்களோ, முதலீடு செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்த துறைகளுக்கு மூணு லட்சத்திலிருந்து நாலு லட்சம் கோடி ரூபாய் ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ். ஸோ இது எதற்கான எதற்குண்டான இதை சமிக்ஞையை காமிக்குது அப்படின்னா, வெளிநாடுகளிலிருந்து முதலீடு செய்தாலும் சரி, உள்நாட்டில் முதலீடு செய்தாலும் சரி, நம்ம வந்து மேக் இன் இந்தியா திட்டம், ஆத்ம நிர்பர் பாரத் திட்டம் இதுலேருந்து விலகி போக போவதே இல்லை. அதில் வந்து உறுதியாக இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கூட hundred and eleven billion dollars வந்து ஃபாரெக்ஸ் வந்து நமக்கு உள்ளே வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஒரு லாஸ்ட் குவார்ட்டரில். அப்புறம் இப்போ வந்து நம்ம கையில் இருக்க வரலாறு காணாத அறுநூத்தி அறுபது பில்லியன் டாலர்ஸ் ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸில் நம்ம இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து முந்நூறு பில்லியன் டாலர் தான் இருந்தது. இன்னைக்கு அறுநூத்தி அறுபது பில்லியன் டாலர் ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ்ல உட்கார்ந்துட்டு இருக்கோம். Which means foreign currencies or foreign institutions அவங்க இந்தியா மேல நம்பிக்கை கொண்டதுனால தான் அவர்கள் வந்து முதலீடு செய்கிறார்கள். இங்க இந்த முதலீடு செய்யும் போது நமக்கு அந்த அதனால தான் நம்மளால டாலர் ஃபிளக்சுவேஷன்ஸ்லாம் நம்மளால வந்து காப்பாற்றிக்க முடிஞ்சது. ஸோ அதனால போக போக பார்த்தீங்கன்னா, அதாவது சி இவங்க கூட்டணி அமைஞ்சது பாருங்களேன், ரெண்டு பேரும் பாருங்க, நிதிஷ்குமாரா இருக்கட்டும் இல்லை நாயுடு சார் அவர்களா இருக்கட்டும், இரண்டு பேரும் வந்து ஒத்த சிந்தனை உள்ளவர்கள். நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். இப்போ நாட்டின் அவங்க சி இப்போ மோடி அரசாங்கம் வந்து ஏதாவது ஒரு கொள்கை கொண்டு வராங்கன்னா அதை வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னா இரண்டு மாநிலங்களுக்கும் இழப்பு தானே ஏற்படும்.
நிச்சயமா
அதாவது ஆந்திராக்கும் சொல்றேன், ஒரிசாக்கும் சொல்றேன். ஸோ அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு தெரியும், அதாவது இவர்கள் செய்தால் எப்படி வந்து மூணு ட்ரில்லியன் டாலர்லேருந்து அஞ்சு ட்ரில்லியன் டாலர் ஆகியிருக்கிறோம். இன்னைக்கு அஞ்சாவது அஞ்சு ட்ரில்லியன் டாலர் நோக்கி போகிறோம், ஃபோர் ட்ரில்லியன் டாலர் ஆயிடுச்சு, ஐந்தாவது பொருளாதாரமாக இருக்கிறோம். இன்னும் இரண்டு மூன்று வருடங்கள் ஏழு ட்ரில்லியன் டாலராக இருக்கும்போது அதுல வந்து இந்த இரண்டு மாநிலங்களுக்கும் பெரும் பங்கு இருக்க போகிறது. அதனால கண்டிப்பாக இந்த பொருளாதார கொள்கைகளுக்கு அனைத்து என்டிஏ கட்சி கூட்டணிகளும் ஒத்துழைப்பாங்கன்னு நான் பார்க்கிறேன். அதுல வந்து எனக்கு தெரிஞ்சு எந்தவித மாற்று கருத்துமே இருக்காதுங்க.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு. இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கு பொறுமையா விரிவான பதில்களை தந்தீங்க. ரொம்ப நன்றி சார். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.